ஆ வணக்கம். இது நம்மளுடைய வேப்ப மரம் வெட்டிய பதிவு. என்ன விலைக்கு விற்பனை செய்திருக்கோம், என்னென்ன தடி மரம், அதற்கடுத்து வெட்டு கூலி ஆள் எவ்வளோ செலவழிஞ்சிருக்கு, கூலி எவ்வளோ ஆயிருக்கு, அதற்கடுத்து மரத்தோட விறகு மரம், அதாவது விறகுக்கு ஆகக்கூடிய மரங்கள் என்ன விலைக்கு விற்பனை ஆயிருக்கு, தடி மரம் என்ன விலைக்கு விற்பனை ஆயிருக்கு. இதில் வந்து லாரி செலவு மட்டும் நான் சேர்க்கலை, லாரின்னு டாடா ஏசியின் செலவு வந்து சேர்க்கலை. அதை நான் வாயிலே வாய்மொழியாகவே சொல்லிடுறேன். முதல்ல இந்த மரம் எதற்காக வெட்டினோம் அப்படின்னு முதல் சொல்லிடுறோம். இதுவரையிலும் ஒரு சுமார் ஒரு பதினாலு பதினைந்து வருடம் வந்து வெளியே இருந்ததுனால மரங்கள் வந்து ஒரே சேப்பாக வந்து ஃபஸ்ட்டு இல்லை. அதே மாதிரி அப்பா காலத்தில் வந்து அப்பா இறந்த பிறகுதான் நான் வெளிநாட்டுக்கு போனேன். அப்பா இறக்குறதுக்கு முன்னாடி வரையிலும் ஓரளவு மரங்கள்லாம் ஒரு சீரான ஒரே நேராக வந்து இருந்தது. அதுக்கடுத்து ஒரே சீரற்ற முறையில் தான் மரங்கள் வந்து அதிகமாக வந்து வளர்ந்துருந்துச்சு. ஒரு சில மரம் நல்லா சீரான முறையில் தான், அதாவது ஒரே நேராக வந்து இருந்தது. அது ஒன்று. இரண்டாவது, தரிசு நிலமாக நீண்ட காலம் இருந்ததுனால பக்கத்து நிலங்கள் வந்து அதிகமாகவே நம்மளுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாயம் செய்தாங்க. சுமார் ஒரு இடத்துல எல்லாம் இருபத்தஞ்சு அடியெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாயம் செய்தாங்க. அதெல்லாம் தெரிஞ்சவங்க தான். இப்போ எல்லாமே சீ சீர்படுத்தியாச்சு. நம்ம இப்போ உழுக போகிறோம். இந்த நிலத்தை வந்து இந்த வருடம் வந்து விவசாயம் பண்ண போகிறோம். இதெல்லாம் மானாவாரி நிலம், மானாவாரியாக விவசாயம் பண்ணுறதுக்குள்ள நிலம் இது. இந்த நிலத்தை வந்து சிறுதானியங்கள் நிறையவே விளையும். அதாவது வரகு, பனிவரகு, பனிவரகு, கேழ்வரகு, இதெல்லாம் சோளங்கள், இதெல்லாம் அதிகமாக விளைஞ்ச காலம். அதை பற்றி பெரிய பதிவு பொருட்கள் வருங்காலத்தில் பார்க்கலாம். இது வேப்ப மரம் எத்தனை கூலியால் வந்து பிடிச்சிருக்குன்னு வரிசையாக நான் எல்லாமே நோட்டில் வந்து எழுதி அனுப்பிச்சிருக்கேன். இதில் லாரி வந்து இரண்டு முறை லாரியும், ஒரு முறை செவன் not nine வண்டியும், ஒரு முறை டாடா ஏசியும் வந்துச்சு. லாரிக்கு வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா வாடகையும், அதற்கடுத்து டாடா ஏசிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகையும், செவன் not நைனுக்கு மூவாயிரரூவா வாடகையும் கொடுத்தாங்க. அந்த வாடகை காசு மட்டும் சேர்க்கலை. அதுக்கடுத்து வேப்ப மரம் அதிகமான மரங்கள் வந்து வேரிலிருந்தே முளைச்சிருந்துச்சு. வேரிலிருந்து முளைச்சிருந்துச்சுன்னா சே சீரற்ற கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு வந்து முளைச்சிருச்சு. அதுவும் நமக்கு ஒரு பெரும் பாதிப்பு. நிழல் என்னுடைய நிலத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நிழல் அடித்து அதிகமாக வந்து பயிர் வந்து வளர்ச்சி வந்து வரலை. இதற்கு முன்னாடி விவசாயம் செய்த, அதாவது நம்ம விவசாயம் பண்ணல, நம்ம இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு தடவை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அதிகமாக வந்து நிழல் அடித்ததுனால சீர அதாவது மகசூல் அதிகமாக தரலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு காரணம். மரங்கள் எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. அதை அதுவும் அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். அதே மாதிரி கால் நிலம் என்னாலும் கரிசல் நிலம் சொல்கிறது இந்த வேப்ப மரத்தை தோண்டும் போது நமக்கு நல்லா தெரியுது. எதற்காகனா வேப்ப மரத்தை தோண்டும் போது சுமார் இரண்டு மூன்று மாதமாக இந்த பக்கத்தில் மழையே இல்லை. வேணா குழி வேப்ப மரத்தை தோண்டும் போது வேப்ப மரத்தில் அவ்வளோ ஈரப்பதம் வேர்லேயே இருக்குது. அப்போனா பார்த்துங்க எவ்வளோ, அதாவது கரிசல் நிலத்தில் வந்து வெயில் காலத்தில் மூன்று மாதங்கள் மழை பெய்யாமல் இருக்கும்போது கூட அந்த அடி வேர் இருக்குது. அதாவது சுமார் ஒரு இரண்டடி இரண்டரை அடி தள்ளியவும் அந்தளவுக்கு வந்து ஈரப்பதம் வந்து இருக்குது. அதனால் எனக்கு வர வர என்னுடைய தோட்டத்தை கவனிக்கிறதை காட்டிலும் கரிசல் நிலத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணவும் கூட யோசனையாக இருக்குது. பார்க்கலாம் வருங்காலத்தில் எப்படி பண்ணுவோம்னு. கரிசல் நிலத்தை கொஞ்சம் அதிகமாக வாங்கலாமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பிளான் பண்ணி பண்ணணும். வேப்ப மரமும் வாகை மரமும் அதிகமாக நடவு செய்யலாம்னு தான் இருக்கேன். வருங்காலத்தில் எப்படி நடவு செய்கிறேன்னு பாருங்கள். சுமார் ஒரு பத்தடி பதினோரு அடி மரமாக வாங்கி வைக்கிறத மிக சிறப்பு. அதுவும் ஆவணி இறுதி புரட்டாசி முதல் வாரத்தில் வந்து பெரிய மரங்களாக வாங்கி நம்மளோட நிலத்தோட சுமார் ஒரு அஞ்சடி ஆறு அடி உள்பகுதியில் இந்த மாதிரி மரங்களை வந்து வாங்கிட்டு வந்து குழி தோண்டி வைக்கிறது மிக சிறப்பாக வந்து இருக்கணும். நமக்கு டிராக்டருக்காரங்க வந்து கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து தண்ணீர் ஒருவேளை ம அடைகாலம் புரட்டாசியில் மழை பெய்யலனா கூட நம்ம வந்து மரங்களுக்கு வந்து தண்ணீர் டிராக்டர்லேயே கொண்டு வந்து ஊற்றலாம். அந்தளவுக்கு நல்ல நண்பர்களும் இருக்காங்க. அந்த வழிமுறை அது அந்த பதிவும் நான் பின்னாடி காலத்தில் கொடுக்குறேன். இந்த மரங்கள் வந்து இந்த மாதிரி வளர்க்குறது வந்து நம்மளோட வயசு நீ ஒரு சுமார் இருபது வருஷம் முப்பது வருஷம் இருப்போம்னா இப்பயே மரங்கள் வச்சதான் பிற்காலத்தில் ஒரு நல்ல விலை வந்து கிடைக்கும். நம்ம சேமிப்பை காட்டிலும் நம்ம சிறுக சிறுக சேமிக்க வைக்கிற காட்டிலும் அல்லது விவசாய நிலத்தில் பாடுபட்டு சம்பாதிக்கிற காட்டிலும் இந்த மாதிரி மரத்திலிருந்து ஒரு நல்ல வருமானமே கிடைக்கும். அதிகமான பா இது பாடுபடாமல் அதிகமான மேன் பவர் செய்யாமல் ஈஸியான முறையில் கிடைக்கிறது. இதில் என்னென்னா சிக்கல் என்னென்னா முதல் இரண்டு வருடம் வந்து ஒரே சீராக ஒரே நேராக வந்து மரங்களை வந்து வளர்த்துறணும். அதுக்கடுத்து கோடை காலத்தில் வந்து ஆடுகள் வந்து அதிகமாக மேயும். அதுக்கு வந்து இலைகள் எல்லாத்தையுமே உருவி விட்டுட்டு மரத்தோட சுற்றி வந்து நம்ம சாணி, அதாவது மாட்டு சாணத்தை வந்து நல்லா கரைச்சி அந்த தண்டில் வந்து தடவி விட்டு அதற்கு மேலே வந்து நம்ம சணல் சாக்கு அல்லது வெள்ளைச்சாக்கு, அதாவது நம்ம நாட்டு சாக்கோ ஏதோ ஒரு சாக்கை வந்து நல்லா சுற்றி விட்டு அதுக்கு மேலேயும் நம்ம சாணியை வந்து நல்லா தடவி விட்டுட்டோம்னா ஒரு இரண்டு மாதம் அந்த கோடை வெயில் காலத்தில் வந்து சேதம் வந்து ஆகாது. அதையும் வருங்காலத்தில் வந்து பண்ணுவோம். இது வேறு வேர்லேருந்து வளர்ந்தது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். சீரற்ற முறையில் வளைஞ்சு வளைஞ்சு வந்து வளர்ந்துருக்கும். அதுதான் காரணம். நம்மளோட மரத்தில் நிறைய மரம் வந்து நெருக்கமும் ஒரு சில இடத்துல வந்துருந்துச்சு. எது காரணம் என்னென்னா வேர்லேருந்து வளர்ந்ததுனால நெ ஒரே ஒரு மரத்தை முன்னாடி என்னுடைய அப்பா ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்தார். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வருடம் முன்னாடி வந்து மரம் வந்து வெட்டியிருக்காரு. வெட்டும்போது அந்த வேர்லேருந்து வளர்ந்ததை வந்து விட்டுட்டார். அது அதிலிருந்து அந்த வேர்லேருந்து வளர்ந்தது இது. நான் வருங்காலத்தில் வந்து அந்த வேரை இது பண்ணும்போது அதை வேரில் வளர்றது எல்லாமே வெட்டி வெட்டி விட்டுறணும். வேர்லேருந்து வளர்றது சிறப்பாக வந்து என்னுடைய என்னுடைய சூழ்நிலைக்கு அது சரியாக வராது. அது விதையாக விதை கன்றுகளாக வாங்கி வச்சுறது மிக சிறப்பு. வேணா கரிசல் நிலத்தில் நன்றாகவே வேப்ப மரமோ நாட்டு வாகையோ மிக சிறப்பாக நன்றாக வளர்ச்சி வந்து வருது. ஏன்னா வேரில் அவ்வளோ ஈரப்பதம் வந்து இருக்குது. அதேமாதிரி வேணால் என்ன நிழல் அதிகமாக வந்து தாக்குது. நிழல் அதிகமாக தாக்குறதுனால என்னோடய நிலம் வந்து ஒரு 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 இடம் வந்து இது இரண்டு இடத்துல ஒரு இடம் வந்து சுமார் இருபது மீட்டருக்கு சுமார் ஒரு அறநூறு மீட்டர் நீளம் வந்து இருக்குது. அப்போனா இருபது மீட்டர் இருக்குன்னா நான் ஆப்போசிட் ஆப்போசிட்டில், அதாவது கார்னர் கார்னரில் வைக்கிறது மிக சிறப்பாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நிலம் வந்து அவுட்ரு பகுதியில் எல்லாம் வைக்கிறது மிக சிறப்பாக வந்து இருக்கும். அப்போனாதே எல்லைகள், அதாவது நம்மளுடைய வரப்பை வந்து அதிகமாக அவுட்ரு பகுதியை வந்து அதிகமாக நிலவு அருகே உள்ள நிலத்துக்காரங்க வந்து அதிகமாக உழவு செய்யாமல் இருப்பாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணாமல் இருப்பாங்க. அது ஒரு காரணமாகவும் வைக்கலாம்னு இருக்கேன். அது நம்மளோட காலத்துக்கு பயன்படுதோ இல்லையோ, நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பசங்கள், நம்மளோட பேரம்பத்தி அவங்களுக்கு வந்து இந்த மரங்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம விலை வந்து என்ன விலைக்கு வந்து விற்பனை செய்தோம்னா சுமார் அறுபத்தைந்தாயிரம் வெட்டுக்கூலி அதை இதை எல்லாம் சேர்த்து அவங்களோட அலைச்சல் எல்லாம் சேர்த்து பண்ணோம்னா நமக்கு ஓரளவு லாபம். இது எந்தெந்த ஊர்லேருந்து வியாபாரியை வந்து கூப்பிட்டு வந்து காமிச்சேன்னா சமயநல்லூர், காரியாபட்டி, விருதுநகர், அதற்கடுத்து மதுரை, திருமங்கலத்துலேயும் இங்கே இருந்தெல்லாம் வியாபாரியை வந்து கூப்பிட்டு வச்சு காமிச்சது. லோக்கல்லையும் வியாபாரியை கூப்பிட்டு வச்சு காமிச்சு அதுக்கடுத்தது ஃபைனல் பண்ணி தான் ஒரு வியாபாரியை வந்து ம.